ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் இயேசுவின் நேசக்கரங்கள் அன்பியத்தின் வாழ்த்துதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரின் தாய் அன்னை மரியாள் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி கடந்து வருகிறேன். பரிசுத்தமில்லாத இந்த உலகத்தை பரிசுத்தமாய் மாற்றுவதற்காக பரிசுத்தமுள்ள ஒரு இறைவன் பரிசுத்தமுள்ள ஒரு தாயிடத்தில மகனாக கடந்து வருகிறார். இந்த அன்னை மரியாளை பார்த்துதான் எலிசபெத் அம்மாள் சொன்னார்கள், என் ஆண்டவரின் தாய் என்னிடத்தில் வர நான் பேறு பெற்றது எப்படி என்று. இந்த அன்னை மரியாளை குறித்துதான் தொழுகை கூடத்திலே ஒரு பெண் இயேசுவை பார்த்து சொன்னால், நீ பால் குடித்த கொங்கைகளும் உன்னை சுமந்த வயிறும் பேறு பெற்றவை என்று. இந்த அன்னை மரியாள் ஒரு சாதாரண பெண் அல்ல. பிதாவானவரும் இயேசுவானவரும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றாய் குடியிருக்கிற ஒரு பலிபீடம், மூவரும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற ஒரு தேவாலயம், மூவரும் ஒன்றாய் பிணைக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவ நற்கருணை ஆலயம், நடமாடுகிற நற்கருணை பேழை. இந்த அன்னை மரியாள் தன்னுடைய மகன் விண்ணகம் சென்ற பொழுது என் மகனுடைய பணிகளை நான் செய்வேன் என்று பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்து திரிந்த திருத்தூதர்களை ஒன்றாக அழைத்து சேர்த்து மாடி அறையிலே அவர்களை அமரச் செய்து அவர்களுக்கு ஒரு தைரியம் வரும்படியாக, அவர்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்படியாக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி ஜெபித்து பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவுகளாக அவர்கள் மேல் இறங்கி வரும்படியாக ஜெபித்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்து அவர்கள் சிதறி போகாமல் உலகெங்கும் சென்று அன்னை மரியாளின் மகனாகிய இயேசுவினுடைய நற்செய்தியை பரப்புவதற்கு ஒரு ஊன்றுகோலாக, ஒரு அடித்தளமாக, ஆண்டவருடைய முதல் சீடனாக, சீடத்தியாக அன்னை மரியாள் இருந்தாள். அன்னை மரியாளை தான் ஆண்டவர் சிலுவையில் தொங்கின பொழுது இதோ உன் தாய் என்று நமக்கு தாயாக ஒப்பு கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை கத்தோலிக்க திருச்சபை அன்னை மரியாளை தன்னுடைய தாயாக ஏற்று ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்று அதில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் திருச்சபை அன்னை மரியாளுக்கு கொடுக்கிற ஒரு உயர்ந்த இடம் மா வருடத்தின் முதல் நாள் அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று ஒப்பு கொடுக்கப்பட்டு எல்லா ஆலயங்களும் திருநாளாக அன்னை மரியாளை உயர்த்துகிறது. ஆகவே இந்த நாளில் அன்னை மரியாளை ஆண்டவரின் தாய் என்று நாம் ஏற்றுக்கொண்டால் நம்மிடத்தில, நம் குடும்பத்தில, நம் பங்கில, நம் வாழ்வில அன்பும் அக்களிப்பும் அகமகிழ்வும் முகப்பொலிவும் எல்லா நாளும் உலாவும். மரியே வாழ்க.